வருகின்ற பிப்ரவரி 8ஆம் தேதி சென்னை தேனாம்பேட்டை பாரதி புத்தகாலயம் அரும நிலையத்தில் அரங்க கூட்டம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதில் நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். எதற்கென்றால் இன்னும் எத்தனை ரோஹித் வெமுலாக்கள் சாக வேண்டும், யூஜிசியினுடைய புதிய விதிகளை அமுல்படுத்து என்ற கோரிக்கை முன்வைத்து தான் இந்த அரங்க கூட்டம் என்பது இருக்கிறது. இதிலே பல்வேறு நபர்கள், பேராசிரியர்கள், அரசியல் ஆளுமைகள், மாணவர் அமைப்பைச் சேர்ந்தவர்கள் அனைவரும் பேச இருக்கிறார்கள். நீங்களும் இதில் கலந்துக்கணும். அதை பற்றியான உரையாடலை நாம் மேம்படுத்த வேண்டும். ஏனென்றால் உயர்கல்வி நிறுவனங்களில் சாதி, மதம், இனம், மொழி, பாலினம் என்ற அடிப்படையில் பல்வேறு டிஸ்கிரிமினேஷன் நடக்குது. இதோட விளைவாக 19,000 மாணவர்கள் உயர்கல்வியில இடையிலே கல்வியை நிறுத்தி வெளியே இருக்கிறார்கள். 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தற்கொலை பண்ணி இறந்து போகிறார்கள். அப்ப இதை எப்படி நாம் தடுக்க வேண்டியிருக்கிறது? இதற்கான உரையாடலை நாம் எப்படி கொண்டு போய் சொல்ல வேண்டியது இருக்கு? யூஜிசியினுடைய புதிய விதி முழுமையான சமூக விடுதலை வழங்குகிறதா? மாணவருக்கு பாதுகாப்பாக இருக்கிறதா? எஸ்சி, எஸ்டி, ஓபிசி இந்த மாணவர்களை கொண்ட அவர்களை ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கக்கூடியான இந்த சட்டம் என்பது அதை பாதுகாக்கக்கூடிய வகையில் இருக்கா என்பதை பற்றியான விவாதத்தை நாம் தொடர வேண்டும். அந்த வகையில் பிப்ரவரி 8ஆம் தேதி நடக்கக்கூடிய புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி சார்பாக நடக்கக்கூடிய இந்த நிகழ்விலே நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். இந்த நிகழ்விற்கு உங்களால் என்ற நிதி கொடுத்து தாராளமாக உதவ வேண்டும் என்பதை இந்த தருணத்திலே கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.